அங்காள பரமேஸ்வரிக்காக வாங்கப்பட்ட கோல். அப்படி அந்த வாங்கப்பட்ட கோலானது என் தாய் அங்காள பரமேஸ்வரி வைத்து ஆடுறதுக்கும் அந்த பேரு புகழ் நிற்கிறதுக்கும் சாதாரணமாக எல்லா இடத்துலையும் வந்து ஆடுற தாய் இப்பொழுது கட்டப்படுகிறது. அவள் தெய்வத்தின் தாயாக இருந்து தெய்வத்துடைய தாய் எப்படி இருக்குமோ எல்லா இடத்திலும் வராம முக்கியமான பூஜையில் மட்டும் வந்து ஆடுவதற்கு சொல்வாக்குக்காகவும் செல்வாக்குக்காகவும் வந்து நின்று செய்கின்ற என் தாய் அங்காள பரமேஸ்வரி வந்து ஆடிவிட்டு செல்லலாம் நல்லபடியாக இருப்பதற்கு. சரியா? வாக்கு சுத்தமாக இருப்பதற்கு தெய்வம் என்றுமே நிலைத்திருக்கக்கூடியது. நிலைத்திருக்கின்ற தெய்வம் என்றுமே மாறாமல் இருப்பதற்கு.
மகனே,
என்ன வேணும்
எப்போ வர மகனே?
உனக்கு? எல்லா கட்டுப்பாடுகளும் போடப்பட்டது.
சரி மகனே.
நீ ஒரு தாயாக இருந்து எப்படி வழி நடத்தி வருவாயோ அதே போல உன் புள்ள சிவசங்கரிய நீ நல்லபடியா வழி நடத்தி வரணும்.
சரி மகனே. சரி மகனே.
நீ அழைத்து வந்த இன்னைக்கு ஒரு குடும்பம் ஒரு இழப்பை இழக்கக்கூடிய தருணமாய் இருந்தது. கண்டிப்பாக அது நல்லபடியாக இருக்கும். சரியா?
சரி மகனே.
இதே போல உன் இடத்துல நீ உட்கார்ந்து மாடப்பிறவிகளுக்கு பல பேருக்கு வாக்கு தரணும். படப்பை சர்ப்பணஞ்சேரி
மோச்சேரி கிராமம்.
மோச்சேரி கிராமத்தில். சரியா? அங்க உட்கார்ந்து வாக்கு கொடு.
சரி மகனே.
பல பேர் அந்த ஏளனம் எல்லாம் இப்பொழுது வராது.
ஏளனம் பண்றாங்களே மகனே.
இப்பொழுது உனக்கு கட்டுப்பட்டு விட்டது. இனி உன் நாவிலிருந்து வருகின்ற வாக்கு சுத்தமான வாக்காக இருக்கும். இனிமேல் இந்த ஏளனம் என்ற பேச்சு இனிமேல் வரக்கூடாது. சரியா?
அவன் அருங்கையோட தாய் தந்தை எல்லா எனக்கு யாருமே கிடையாது.
தேவையில்லை. அப்படி அப்படி சொல்லு,
எனக்கு மகாராஜா இருக்கான், என் மகன் இருக்கான் மகாராஜா.
அத மட்டும் பேசு.
அவன் இல்ல இடத்துக்கு நான் போறேன். எனக்கு காவலுக்கு கருப்பு முனீஸ்வரர் இருக்காரு.
காவலுக்கு முனீஸ்வரனும் சொடல கருப்பும் உனக்கு வந்து இருப்பாங்க.
அதுதான் அந்த அருங்கை அதுதான் சொல்லிட்டு மகனே. என் மகன் மகாராஜா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நான் ஏன் அழணும்? என் மேல ஏவல் இல்லை, ஒன்றும் கிடையாது. நம்பினா கடவுள், நம்ப கட்டி கடவுள் இல்லை. நான் போன மகனே, இருபது நாள் கழிச்சு நான் போன மகனே.
சரி, இது இதெல்லாம் நடந்தது நடந்தது விடு. உன் குடும்ப கதைகள் எனக்கு தேவையில்லை, உன் பிள்ளையோட கதை எனக்கு தேவையில்லை.
அதான்
வந்திருக்கிறது மட்டும் எனக்கு சொல்லு. அந்த இடத்துல எப்போ போய் உட்கார போற?
சொல்ல மகன்,
புதன்கிழமை மகாராஜா மாயாண்டி அங்க வந்து நின்று உனக்கு இடம் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு வருவேன். இனிமேல் உனக்கு எந்த வேலைப்பாடுகளும் கிடையாது. மானிட பிறவிகளுக்கு அருள் வாக்கு கொடுத்து அவர்கள் நோய் குணப்படுத்தி கொடுக்கின்ற வரம் உனக்கு தரப்படுகிறது. ஏற்றுக்கொள்கிறாயா?
ஏற்றுக்கொள்கிறேன் மகனே.
சரி,
அந்த அருங்கிலிக்கு தான் ஏதோ பண்றாங்கன்னு சொல்றியே மகனே, வெளிப்படுன்னு சொல்றியே, அது
அதை நான் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களே அந்த இருப்பிடத்தில் இருக்க முடியாத அளவுக்கு நான் செய்து விடுவேன்.
ஏன் மகனே? ஏன் அருங்கிலி, அந்த அருங்கிலி என் மகன் தானே சொல்லியிருக்குமா அருங்கிலி.
தேவையில்லையே, எனக்கு தேவையில்லை.
ஏன் மகனே? மகனே பார், நீ எனக்கு பெரிய மகனா, அவன் எனக்கு சின்ன மகன் தானே.
என் தாய் என் தாய்க்கு என் தாய்க்கு நீ உறவென்று வேண்டும் என்றால் நீ இறங்கிவிடு. உறவு இல்லை, நான் தெய்வமாக என் மகள் மீது இருக்கிறேன் என்றால் இருந்து வாக்கு கொடு. தேவையற்றதை பேச வேண்டாம். பிள்ளை வரம் பிள்ளை வரத்தை முக்கியமாக கொண்டால் பிள்ளை வரத்தை மட்டும் வைத்துக்கொள்.
என்னதான் மகனே நீ சொல்லு,
தாயை இறக்கிவிடு.
எனக்கு வேணும்.
தாயை இறக்கி வைத்துக் கொண்டாலும் பிள்ளை வரமும் உனக்கு தருகிறேன். அதை நல்வழிப்படுத்தி கொடுக்கின்ற வழியில் தருகிறேன்.
அதுதான் கேட்க மாட்டேன்றாங்களே மகனே.
அது உனக்கு தேவையில்லை என்று கூறிவிட்டாயிற்று. நீ உட்காருவதற்கு இடத்தை மட்டும் பார், மிச்சத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சரி மகனே, உன்னோட விஷயம்
வாக்கு சொன்னால் அந்த வாக்கு. சரி, முன்னால் வா. அந்த மகள் இப்படி திரும்பிடுமா? மகள் லாவண்யா என்ற மகள் வந்திருக்கா. அவளுக்கு என்ன இருக்கிறது?